சிதம்பரம் என்ற ஊரில் குப்பன் என்ற ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வருகிறான். காலை முதல் மாலை வரை தனது நிலத்தில் கடுமையாக உழைக்கும் குப்பன் அந்த நிலத்தில் இருந்து வரும் வருமானத்தில் ஒரு வறுமையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறான். அதே சமயம் சதா சர்வகாலமும் உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே இருப்பதால் குப்பன் கோவிலுக்கும் செல்வதில்லை, கடவுளையும் வழிபடுவதில்லை. ஆனால் குப்பனுடைய மனைவி மிகுந்த தெய்வ பக்தி உள்ளவளாக இருக்கிறாள். சதா சர்வகாலமும் தனது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் கோவிலில் இறைவனே சரணாகதி என்று கிடையாக கிடக்கிறாள். ஆனாலும் குப்பனுடைய வறுமை கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அவனது வாழ்க்கையிலும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்த சூழலில் ஒரு நாள் குப்பன் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு மிகப்பெரிய துறவி ஒருவர் வருகிறார். அந்த துறவி மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதை கேள்விப்பட்ட குப்பனின் மனைவி ஓடோடி சென்று அந்த துறவியின் கால்களில் விழுந்து வணங்குகிறாள். அப்போது அவள் அந்த துறவியை பார்த்து, முனிவரே, நான் சதா சர்வகாலமும் இறைவனுடைய காலடியே கதி என்று இருக்கிறேன். ஆனாலும் எனது வாழ்க்கையில் வறுமை என்னை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கிறது. துரோகிகளுக்கும் பாவிகளுக்கும் கருணை காட்டும் இறைவன் இந்த அபலை பெண்ணிற்கு கருணை காட்ட மறுக்கிறாரே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறாள். அப்போது அந்த துறவி அவளை பார்த்து, மகளே, இறைவனையே சரணாகதி அடைந்து விட்டதாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் கணவனோ இறை சிந்தனையே இல்லாமல் இருக்கிறான். கணவனும் மனைவியும் இணைந்து வழிபாடு செய்தால் மட்டுமே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆகையால் உனது கணவனை கோவிலுக்கு அழைத்து வா என்று சொல்கிறார். உடனே தனது கணவனை தேடி ஓடோடி சென்ற குப்பனின் மனைவி குப்பனை சந்தித்து, நமது ஊருக்கு மிகப்பெரிய முனிவர் ஒருவர் வந்திருக்கிறார். அந்த முனிவர் தங்களை காண வேண்டும் என்று சொல்கிறார். ஆகையால் உடனே என்னுடன் புறப்பட்டு வாருங்கள் என்று சொல்கிறாள். ஆனால் மனைவி சொன்னதை கேட்ட குப்பன் தனது மனைவியை பார்த்து, உழைத்தால் மட்டுமே இந்த உலகத்தில் சாப்பாடு கிடைக்கும். சதா சர்வகாலமும் இறைவனை மட்டுமே வழிபட்டுக் கொண்டிருந்தால் எந்த மனிதனும் சாப்பிட முடியாது. ஆகையால் எனது வேலையை விட்டுவிட்டு நான் உன்னுடன் வருவதற்கு தயாராக இல்லை என்று சொல்லி தனது மனைவியை அனுப்பிவிடுகிறான். குப்பன் சொன்னதை கேட்டு மிகவும் சோகத்துடன் அவனுடைய மனைவி மறுபடியும் கோவிலுக்கு வருகிறாள். அப்போது கோவிலில் இருந்த அந்த முனிவர், மகளே, அவன் என்னை வந்து சந்திக்காவிட்டால் என்ன, நான் அவனை சந்திப்பதற்கு ஆசைப்படுகிறேன். ஆகையால் என்னை அவன் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல் என்று சொல்கிறார். உடனே குப்பனின் மனைவியும் அந்த முனிவரும் குப்பனை தேடி அவன் வேலை செய்யும் வயலுக்கே செல்கிறார்கள். அங்கு சென்று குப்பனை சந்தித்த அந்த முனிவர் குப்பனை பார்த்து, மகனே, இந்த மனித பிறவி மிகவும் அரிதானது. இந்த பிறவியை இறைவனை வழிபாடு செய்வதன் மூலம் நாம் புனிதமாக்கிக் கொள்ள முடியும். ஆகையால் எனது கைகளில் இருக்கும் சிவ சின்னமான திருநீரை எடுத்து உனது நெற்றியில் பூசிக்கொள் என்று சொல்கிறார். முனிவர் சொன்னதை கேட்ட குப்பன் அந்த முனிவரை பார்த்து, சுவாமி, எனக்கு திருநீர் மீதோ அல்லது கடவுள் மீதோ எந்த வெறுப்பும் கிடையாது.
ஆனால் ஏழையான எனக்கு வயலில் வேலை செய்வதற்கே நேரம் சரியாக இருக்கிறது. வழிபாடு செய்வதற்கோ திருநீரை பூசிக்கொள்வதற்கோ எனக்கு நேரம் இல்லை என்று சொல்கிறான். குப்பன் சொன்னதை கேட்டு சிரித்துக் கொண்ட அந்த முனிவர் குப்பனை பார்த்து, மகனே, உனது நெற்றியில் திருநீரை நீ பூசிக்கொள்ள வேண்டாம். அதற்கு பதிலாக தினமும் நீ சாப்பிடுவதற்கு முன்னால் திருநீர் அணிந்த யாராவது ஒருவரை பார்த்த பிறகு சாப்பிடத் தொடங்கு. உனது வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த முனிவர் சென்று விடுகிறார். முனிவர் சொன்னதை கேட்ட பிறகு குப்பனுக்கு அந்த வயல்காட்டில் ஆடுகளை மேய்க்கும் மூர்த்தியின் ஞாபகம் வருகிறது. மூர்த்தி சதா சர்வகாலமும் இறைவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பான். எப்போது பார்த்தாலும் அவனது நெற்றியில் திருநீரை பூசிக்கொண்டு பக்தி பலமாகவே அவன் காட்சியளிப்பான். இதனால் முனிவர் சொன்ன மாதிரியே தினமும் சாப்பிடுவதற்கு முன்னால் மூர்த்தியின் முகத்தை பார்த்துவிட்டு சாப்பிட வேண்டும் என்று குப்பன் முடிவு செய்கிறான். அன்று முதல் மூர்த்தி எங்கிருந்தாலும் அவனை தேடிச் சென்று அவன் முகத்தை பார்த்த பிறகே சாப்பிடுவதை குப்பன் வழக்கமாக்கி கொண்டான். இந்த சூழலில் ஒரு நாள் குப்பனுக்கு அளவுக்கு அதிகமாகவே பசி எடுக்கிறது. ஆனால் மூர்த்தியின் முகத்தை பார்த்த பிறகே சாப்பிட வேண்டும் என்பதற்காக குப்பன் மூர்த்திக்காக காத்திருக்கிறான். ஆனால் அன்று மூர்த்தி ஆடு மேய்க்க வரவில்லை என்பதால் மூர்த்தியை தேடி குப்பன் நேரடியாக அவனது வீட்டுக்கே செல்கிறான். அதே சமயம் மூர்த்திக்கு ஆடு மேய்க்க சென்ற இடத்தில் தங்க புதையல் கிடைத்திருப்பதால் அந்த புதையலை தனது வீட்டுக்கு கொண்டு வந்து ரகசியமாக ஒவ்வொரு பொற்காசுகளாக எடுத்து எண்ணிக்கொண்டிருக்கிறான். இந்த சமயத்தில் பசி பொறுக்க முடியாத குப்பன் நேரடியாக மூர்த்தியின் வீட்டுக்கு சென்று விடுகிறான். அங்கு சென்று மூர்த்தியின் முகத்தில் இருக்கும் திருநீரை கண்குளிர பார்த்துவிட்டு வந்து வயலில் இருக்கும் தனது சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். ஆனால் வீட்டுக்கு வந்த குப்பன் தன்னிடம் இருந்த புதையலை பார்த்து விட்டதால் அந்த புதையலை பற்றி அவன் வெளியில் சொல்லிவிட்டால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்று பயந்து போன மூர்த்தி அந்த புதையலை சரிபாதியாக பிரித்து அதில் ஒரு பாதியை கொண்டு போய் குப்பனுடைய மனைவியிடம் கொடுத்துவிட்டு வந்து விடுகிறான். இந்த சூழலில் மாலை வேலை முடிந்து வீட்டுக்கு சென்ற குப்பனிடம் குப்பனுடைய மனைவி நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் விளக்கமாக எடுத்துச் சொல்லி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாள். மனைவி சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்ட குப்பன் திருநீறு பூசிய முகத்தை பார்த்ததற்கே இறைவன் இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் தினமும் திருநீரை பூசி வந்தால் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டத்தை இறைவன் நமக்கு கொடுப்பார் என்று நினைத்து அன்று முதல் தினமும் தனது நெற்றியில் திருநீரை பூச ஆரம்பிக்கிறான். அந்த பொற்காசுகளை வைத்து சொந்தமாக தனக்கென ஒரு தொழிலையும் குப்பன் உருவாக்கிக் கொள்கிறான்.